TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். புதியதாக திருமணமானவர்கள் குடும்ப அட்டை பெறுவதற்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்வது எப்படி? இதற்கான முதல் ஸ்டெப் வந்து உங்களுடைய பெயரை வந்து உங்களுடைய குடும்ப அட்டையிலிருந்து நீக்கணுங்க. இதை வந்து நீங்க ஆன்லைன் மூலமாவே பண்ணலாம். ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பர் வந்து இதுக்கு வந்து கம்பல்சரியா உங்ககிட்ட இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களால் ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ண முடியும். நீங்க உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுல இருந்து உங்களுடைய பெயரை நீக்கணும். அதே போல உங்களுடைய மனைவி அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிற ஸ்மார்ட் ரேஷன் கார்டுல இருந்து அவங்களுடைய பெயரை வந்து நீக்கணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ரெண்டு பேரும் வந்து உங்களுடைய பெயரை வந்து நீக்கிட்டு உறுதி செஞ்சதுக்கு பிறகு இதே ஆன்லைன் போர்ட்டல் மூலமா வந்து நீங்க விண்ணப்பம் செய்யலாம். இந்த வீடியோல how to remove family member TNPDS ஓட அபிஷியல் வெப்சைட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், tnpds.gov.in. இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஹோம் பேஜ் இருக்கும். தமிழ்ல கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் இங்கிலீஷ் கொடுத்து லாங்குவேஜ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ரிமூவ் ஃபேமிலி மெம்பர், தமிழ்ல என்னவா இருக்கும்னா குடும்ப உறுப்பினர் நீக்க. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆக மேக்ஸிமம் வந்து 1 வீக் ஆகும். 1 வீக் மேல கூட ஆகலாம். என்னென்ன ஸ்டேட்டஸ்ல வந்து இருக்கு அப்படின்றத SMS மூலமா வந்து தெரியப்படுத்துவாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுங்க. இந்த கேப்சா கோடு வந்து என்டர் பண்ணி பதிவு செய் அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு OTP கொடுத்துருப்பாங்க. அந்த OTP வந்து என்டர் பண்ணி லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்த உடனே உள்ள லாகின் ஆனதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளே ஆகும். இங்க வந்து உங்களுடைய அப்ளிகன்ட் நேம், ரேஷன் கார்டில் வந்து யார் குடும்ப தலைவர் இருக்காங்களோ அவங்களுடைய நேம், அவங்களுடைய பெயர், குடும்ப அட்டை எண், நியாய விலைக்கடை, எல்லா தகவலும் இருக்கும். அடுத்து வந்து நீங்க வந்து என்ன சேவையை வந்து தேர்வு செய்யணும். ஃபேமிலி மெம்பர் வந்து நீக்க போறீங்க, ஸோ குடும்ப உறுப்பினர் நீக்க. அடுத்தது வந்து ஆவண வகையை தேர்ந்தெடுக்கவும். இங்க வந்து டெத் சர்டிபிகேட், அதாவது இறந்ததுனால நீங்க வந்து குடும்ப உறுப்பினராக ஆகணும் அப்படின்னா இறப்பு சான்றிதழ் வந்து பதிவேற்றம் செய்யலாம். marriage certificate, புதிதாக திருமணமானவங்க புதிய குடும்ப அட்டைக்காக விண்ணப்பம் செய்யறவங்க marriage certificate வந்து அப்டேட் பண்ணலாம். தத்தெடுப்பு சான்றிதழ் இல்லைன்னா அதர் சர்டிபிகேட். உங்ககிட்ட வந்து marriage certificate இல்லை அப்படின்னா உங்களுடைய மேரேஜ் இன்விடேஷனை கூட வந்து நீங்க ஸ்கேன் பண்ணலாங்க. ஜஸ்ட் வந்து ஆவண வகையை வந்து தேர்ந்தெடுக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து என்ன சர்டிபிகேட் வந்து அப்லோட் பண்ண போறீங்களோ, டெத்தோ மேரேஜோ இல்லை அதர் சர்டிபிகேட், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து சூஸ் ஃபைல், இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கம்ப்யூட்டர்ல வந்து நீங்க சேவ் பண்ணிருக்க ஃபைலை வந்து அப்லோட் பண்ண போறீங்க. நீங்க அப்லோட் பண்ண வேண்டிய ஃபைலை செலக்ட் பண்ணிட்டு பதிவேற்றுன்னு கிளிக் பண்ணோடனே அப்லோட் ஆயிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க அப்லோட் பண்ற ஃபைல் சைஸ் வந்து 1 MBக்கு மேல இருக்கக்கூடாது. ஃபார்மேட் வந்து PNG, GIF, JPEG, PDF இந்த ஃபார்மேட்ல இருந்தா மட்டும்தான் வந்து உங்களால அப்லோட் பண்ண முடியும். அடுத்தது வந்து என்ன காரணத்துக்காக வந்து நீங்க புதிய குடும்ப அட்டை வந்து விண்ணப்பிக்கிறீங்க, அதற்கான காரணத்தை வந்து இங்க மென்ஷன் பண்ணுங்க. இங்க இங்கிலீஷ்ல மென்ஷன் பண்ணுங்க, இங்க தமிழ்ல மென்ஷன் பண்ணுங்க. இங்க வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய அனைத்து தகவல்களும் வந்து இங்கே இருக்கும். அடுத்து நீங்க யாரை நீக்கணுமோ அதுக்கு நேராக வந்து இந்த டிக் மார்க் வந்து ஓகே கொடுங்க. அடுத்தது வந்து இது வந்து கன்ஃபர்மேஷன், இங்க டிக் மார்க் கொடுத்துட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தோடனே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் வரும்னா, your request has been submitted successfully for remove family member reference number. இந்த நம்பர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் மூலமா வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்றத நீங்க லைவாவே செக் பண்ணலாம். அதை எப்படி செக் பண்றதுன்றதையும் பார்க்கலாம். ஜஸ்ட் ஹோம் பேஜ் வந்துருங்க. Card related service request status, அதாவது நீங்க வந்து குடும்ப அட்டை வந்து நீக்கியிருக்கீங்க, இல்லை சேர்த்திருக்கீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க, எந்த ஸ்டேட்டஸா இருந்தாலும் ஜஸ்ட் வந்து நீங்க இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்குன்னு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து இங்க என்டர் பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு ஸ்டேட்டஸை வந்து நீங்க செக் பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்பவே சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல உங்க மனைவி பெயரையும் அவங்களுடைய குடும்ப அட்டையிலிருந்து வந்து நீங்க நீக்கம் செஞ்சுட்டு அதன் பிறகு இதே வெப்சைட் மூலமாவே வந்து நீங்க அப்ளை பண்ணலாங்க. அப்ளை பண்ற ப்ராசஸையும் வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.